இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
வைரலாகும் திமுகவினுடைய வீடியோ. குறிவைக்கப்பட்ட கனிமொழி அவர்கள் சட்டையை கிழிச்சுக்கிட்டு தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி அப்படின்னு ஸ்டாலின் ஐயா அவர்களை எடப்பாடி விமர்சனம் செய்திருக்கின்றார். அதிமுக திமுக சட்டமன்றத்திலும் சரி பொதுவெளியிலும் சரி பரபரப்பு அறிக்கையும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்குது. எதுக்கு தெரியுமா? யாருடைய ஆட்சி சிறந்தது என்று சொல்லிட்டு. முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, திமுக தொடர்பாக என்ன வீடியோ வைரல் ஆகுது, இந்த வீடியோ மூலமாக தமிழகத்துக்கு திமுக என்ன சொல்லு வருது அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு நம்ம முதல்வர் வந்து அதிமுக ஆட்சியை பார்த்து பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லிவிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கள்ளச்சாராய சாவுக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடுக்குமொழியில இருவரையும் வந்து பாத்தீங்கன்னா வசைப்பாடி கொண்டு இருக்கின்றார்கள் மாத்தி மாத்தி. அதை பின்னாடி பார்க்கலாம். இப்ப திமுக தொடர்பான வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. இந்த வீடியோ வச்சுக்கிட்டு அதிமுக காரங்க மிகப்பெரிய அளப்பறைய பண்றாங்க. திமுக வேற லெவலுக்கு போயிருக்குது கட்சிக்காரங்களை கவனிப்பதற்கு. ஒரு காலத்துல முதல்வர் அவர்கள் பதவி ஏற்ற உடனே வந்து கட்சியில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டன் எல்லாம் முதல்வர்கிட்ட வந்து ஒரு புகார் அளிச்சாங்க. என்னன்னா, 10 ஆண்டு காலமாக கட்சிக்காக உழைத்தோம், நம்ம ஆட்சியிலே இல்ல, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அமைச்சர்களும் கவனிக்க மாட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர்களும் கவனிக்க மாட்டாங்க, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் கவனிக்க மாட்டாங்க, கட்சியில பொறுப்புல இருக்காங்க பாருங்க அவங்களும் கவனிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 10 வருஷம் இழந்ததை சம்பாதிக்கிறாங்க, ஆனா கட்சிக்காரனை கடைகோடி தொண்டனை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க நம்ம முதல்வர்கிட்ட. உடனே முதல்வர் பொதுக்கூட்டத்திலே, குறிப்பா நாமக்கல் பொதுக்கூட்டத்திலே வந்து பேசினாரு. அதிமுக பாத்தீங்களா ஆட்சியை இழந்திருக்கிறது, ஆனாலும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டனை அந்த கட்சிக்காரங்க எப்போதும் கைவிட்டதே கிடையாது. ஆனா நம்ம ஆளுங்க நம்ம உயர வருவதற்கும் நம்ம பதவியை பெறுவதற்கும் கட்சிக்காரன் தான் உழைச்சான், தொண்டன் தான் உழைச்சான். அதனால கட்சிக்காரன் எதை கேட்டாலும் சரி 24 மணி நேரம் உங்க வீட்டு கதவு திறந்திருக்கும் என்று உறுதியா நம்புற அளவுக்கு அவங்களுக்கு எதை வேணாலும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட்டார். அன்றைய காலகட்டத்தில் ஆட்சிக்கு வந்த புதுசுல அடிமட்ட தொண்டர்களுக்கு திமுக வந்து ஒண்ணுமே செய்யல. ஆனா 4 ஆண்டு காலத்துல எங்க போய் நிக்குதுன்னு பார்க்கும்போது, கடந்த காலங்கள்ல திமுக கூட்டத்துக்கு போனா கோட்டர் கொடுப்பாங்க, கோழி பிரியாணி கொடுப்பாங்க, கொடியை பிடிச்சிட்டு நம்ம கோஷம் போடணும், கையில காசு 200 ரூபாயும் கிடைக்கும். ஆனா அதெல்லாம் மறைமுகமா நடந்தது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக வளர்ந்து விட்டது, நவீன யுகம், திராவிட மாடல் ஆட்சி. இப்போ கல்யாண மண்டபத்துல ஆலோசனை கூட்டம் வைக்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டியில உணவு பரிமாறப்படுகிறது. பார்ட்டினா சும்மாவா, மது பாட்டில் இல்லாமையா?
திராவிட ஆட்சியில தான் வந்து மது ஆறா ஓடுதே. லைசன்ஸோட பாதி பாரு, லைசன்ஸ் இல்லாம பாதி பாரு, அதையெல்லாம் தாண்டி tasmac 3 நாளும் 24 மணி நேரம் சரக்கு கிடைக்குது. அப்படி சரக்கு ஆறா ஓடுகின்ற இந்த தருணத்துல மொத்த பேருக்கும் பீரை கொடுத்து அசத்துவோம். அதுலயும் ரிஷிவந்தியத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் சும்மா உணவு பரிமாறுகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, அதே மது கொடுப்பதா இருந்தாலும் சரி, புதிய யுக்தியை கையாண்டிருக்கின்றார். ஆலோசனை கூட்டம் வந்தாங்க பாருங்க, அத்தனை பேருடைய டேபிள்லையும், ஏன்னா மாவட்ட இளைஞரணி ஆலோசனை கூட்டம் இல்லையா, வந்திருக்கும் அத்தனை பேரும் இளைஞர் இல்லையா, திமுக ஆட்சியில படிக்க வச்சாங்களோ இல்லையோ, நல்லா குடிக்க வச்சாங்க இல்லையா, அதனால ஒவ்வொரு டேபிளுக்கும் பீர் பாட்டில் வச்சு விட்டாங்க. புதிய புரட்சியே பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவானது செம்மையா இணையதளத்துல வைரல் ஆகுது. இது எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு. அதிமுக ஆட்சி காலத்துல அந்த கனிமொழி அவர்கள் எங்க இருந்தாங்கன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் நடு ரோட்ல தான் இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் மேடை மேல தான் இருப்பாங்க. அதுலயும் அதிமுக ஆட்சி காலத்துல இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. ஏன்னு கேட்டா டாஸ்மாக்ல சரக்கு எப்போதும் விற்கிறாங்க, குடிநோயாளிகள் அதிகம், அதனால இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில விளையாட்டு மைதானங்கள், பெரிய மால்கள், இது போன்ற ஆலோசனை கூட்டங்கள், விழாக்கள் என்று எல்லா இடத்திலும் சர்வ சாதாரணமாக வியாபித்து இருக்கிறது இந்த மது. இப்போ கனிமொழி அவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. இப்பெல்லாம் இளம் விதவைகள் அதிகரிக்கலையா? ஒரு காலத்துல இளம் விதவைகளை பற்றி கவலைப்பட்ட அந்த கட்சி சின்னஞ்சிறு இளைஞர்களுக்கு பீரை கொடுத்து குடிநோயாளியா ஆக்குறாங்களே, இது எப்பேற்பட்ட நிலைமை நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்கின்ற கொடுமை. கையில புத்தகத்தை கொடுத்தா பரவாயில்ல, ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்கேன் நீங்கள்லாம் வந்து அதிமுக எப்படி வீழ்த்தணும் தெரியுமா என்று ஆலோசனை புத்தகத்தை கொடுத்தா பரவாயில்ல, உணவை கொடுக்கலாம், ஆனா உடைமைகளாக துணிமணி கொடுக்கலாம், ஆனா பீர் பாட்டில கொடுத்துருக்குறாங்களே, குடிக்காதவன் என்ன பண்ணுவான்? அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடிநோயாளியா தாங்கிறான். திமுக இருக்கணும் அத்தனை பேரும் குடிநோயாளியா, இல்ல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அத்தனை பேரும் குடிகாரனா மாறிட்டானா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு எந்தவித பாகுபாடும் இல்லாம எல்லாருடைய இலைக்கு பக்கத்திலையும் பீர் பாட்டில் வைக்கிறாங்கன்னா தமிழகம் மதுவினால் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்கிறது என்ற விஷயத்தை பாருங்க. இதை தான் எடப்பாடி பழனிசாமி சுட்டி காட்டினார். தயவு செய்து போதையின் பாதையில் போகாதீங்க அப்படின்னு விளம்பரத்துல தோன்றி யாருக்கோ அறிவுரை சொல்லிவிட்டு உங்க கட்சிக்காரன் எல்லா ஆலோசனை கூட்டத்துக்கும் கோற்ற மறைவா கொடுத்துவேன், இன்னைக்கு பீரை பப்ளிக்கா பரிமாறிக்கொண்டு இருக்கிறாயா. ஆனா தமிழ்நாட்டு இளைஞர்களை போதையின் பாதையில திமுக தயவு செய்து அழைத்து செல்லாதீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இந்த வீடியோ வைரலாச்சு. சட்டப்பேரவையில் அதிமுக கேள்வி எழுப்பிட்டாங்க. உடனடியாக இந்த பீர் பாட்டில ஒட்டுமொத்தமாக பரிமாறினவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பரிமாறினவன் சமூக வலைத்தளத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான். ஆனா இந்த விருந்துல பீர் பாட்டில் பரிமாறினாங்க தெரியுமா, அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் வழக்குல கைதானானே ஜாஃபர் சாதிக், அவனுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்கின்ற போது இன்னும் வாய் திறக்கவே இல்லை. இப்போ அவங்களுடைய கட்சியுடைய ஆலோசனை கூட்டத்துல பீர் பரிமாறப்பட்டிருக்கிறது, இதற்காவது வாய் திறப்பாரா? ஏன் இளைஞர்களுக்கு பீரை கொடுத்து கெடுக்கணும்? இதற்கும் திமுக தொடர்பு இருக்கா இல்லையா? இல்ல திமுக ஆலோசனை கூட்டத்துல வசந்தம் கார்த்திகேயன் என்ற ரிஷிவந்தம் எம்எல்ஏவே கலந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பெயர்ல தான் இந்த மது பாட்டில் வாங்கியிருப்பதாக தகவல் கிடைக்குது. இப்போ பொது வெளியில பப்ளிக்கா இளைஞர்களுக்கு மது கொடுத்தது தொடர்பாக முதல்வர் என்ன சொல்ல போறாரு? அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்களே, எங்களுக்கும் பீர் பரிமாணத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த பீர் பரிமாறினதுக்கும் எங்களுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்ல போறாரா? அப்போ தயவு செய்து சொல்றோம், எதை வேண்டுமானாலும் இளைஞர்களுக்கு கத்துக் கொடுங்க, போதையும் குடிப்பழக்கத்தையும் கத்துக் கொடுக்காதீங்க. ஏற்கனவே டிவியில தோன்றி 24 மணி நேரமும் போதையின் பாதையில போகாதீங்க, அப்பா மாதிரி சொல்றேன் அப்படின்னு குடி வீட்டுக்கு நாட்டுக்கும் கேடு என்பதனால தான் விளம்பரத்துல தோன்றி அறிவுரை சொல்றீங்க. ஆனா ஒரு பக்கம் எல்லாருக்கும் மது ஊத்தி கொடுக்குறீங்க. ஒண்ணு கட்சிக்காரனை திரும்ப சொல்லுங்க, இல்ல விளம்பரத்திலிருந்து நடிப்பதிலிருந்து வெளியே வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு கனிமொழி அவர்கள் என்ன சொல்ல போறாங்க? இளம் விதைகள் இப்போது திமுக ஆட்சியில் இல்லவே இல்லையா? இன்னைக்கு ஒயின் ஷாப்பில் விற்பது அத்தனையும் வந்து பெருமாள் கோயில் தீர்த்தமா? அதனால இளம் விதைகள் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டு போச்சா? என்ன விளக்கம் அளிக்க போறாங்க? இல்ல ஆலோசனை கூட்டத்தில் எல்லா பாட்டிலையும் வைத்தது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீரா இல்ல ரோஸ் மில்கா? இதுக்கு திமுக என்ன சொல்ல போகுது அப்படின்னு கேட்டிருக்க இந்த தருணத்துல நம்ம முதல்வர், ஏன் திமுக ஆட்சியை குறை சொல்லிட்டு இருக்க, இந்த ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு தெரியுமா? அதுலயும் தொழில்துறை வளர்ச்சியில 9.63%, இந்தியாவிலேயே தமிழகம் தான் ஹையஸ்ட். ஒட்டுமொத்த இந்தியா வளர்ச்சியே வந்து பார்த்தீங்கன்னா 6.63 தான், நாங்கள் 9.67. ஸோ எங்கள் வளர்ச்சி எங்கேயோ இருக்குது, குறையே சொல்ல முடியாது. எங்கள் ஆட்சி இப்போ திராவிட மாடல் பார்ட் 1 தான், ஆனால் திராவிட மாடல் பார்ட் 2 லோடிங் ஆகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் இந்த 4 வருஷம் பார்த்தது வெறுமனே திராவிட மாடல் ஆட்சியினுடைய டெய்லர் தான். ஆனால் 2026க்கு பிறகு திராவிடம் 2.0 ஆட்சி வரப்போகுது, அன்னைக்கு பாருங்க தாறுமாறா இருக்க போகுது அப்படின்னு சொல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி உடனடியாக அடுக்கு மொழியில நம்ம முதல்வருக்கு பதிலளித்திருக்கின்றார். ஏன்னா நம்ம முதல்வர் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி எப்படி இருந்தது என்று சொல்லிவிட்டு நேற்று சட்டமன்றத்தில் கலாய்த்திருந்தார். அதை வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஆனால் தமிழ்நாட்டு மக்களை கேட்டால் அவரது ஆட்சியில் பட்ட வேதனைகளை கண்ணீருடன் புலம்புவார்கள்.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி. துயரங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சிக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடே சாட்சி. சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி. அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி.
ஸோ இதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராய சாவுக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி, பெண்களுடைய பாதுகாப்பு இன்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு மாணவன் பையில அறிவால் இருந்ததே சாட்சி, போதைப் பொருள் புழக்கத்துக்கு திமுக மாவட்ட அயலக அணி செயலாளரே சாட்சி, போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் பீர் பரிமாறுறதே சாட்சி. அது மட்டும் இல்ல, திமுக சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவுடைய சமூக அநீதிக்கு சாட்சி என்ன தெரியுமா? வேங்கைவயல் குடிநீர்ல மலம் கலந்ததே சாட்சி. இப்படி தரிகட்டு போயிருக்குது திமுக ஆட்சி. ஆனா பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா திமுக ஆட்சியில போதைப் பொருள் தாண்டவமாடுது. கஞ்சா ஒழிப்பு என்று சொல்லிட்டு 2.0, 3.0, 4.0 என்று சொன்னாங்க. ஆனா கஞ்சாவை ஒழிச்சாங்களா? கிடையவே கிடையாது. ஆனா திராவிட மாடல் ஆட்சியானது 2026க்கு பிறகு 2.0. மக்கள் எல்லாம் 2026 திமுகவுக்கு பெரிய ஓவா போட போறாங்க. அந்த ஓவை பார்த்த உடனே நம்ம முதல்வர் மனம் நொந்து போவாரு. உடனடியாக மக்கள் முதல்வரை பார்த்து பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்ல போறாங்க. அதனால மக்கள் அவரை புறக்கணிக்கின்ற போதும் பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்லுகின்ற போதும் பொதுவெளியில வந்து சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஊர்ந்து செல்லாம இல்ல தவழ்ந்து செல்லாம இருந்தா சரி அப்படின்னு திமுக ஆட்சியில எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கும் பெண்களுக்கு பாதுகாப்பா இல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்குது. அடுத்தவனை குறை சொல்றதுக்கு முன்பாக நீ தரமான ஆட்சியை தந்திருக்கிறியா, கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரே வேண்டாம் என்று சொல்லுகின்ற இந்த முதல்வர் அதிமுக ஆட்சி காலத்துல சட்டமன்றத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆளுநர் வீட்டுக்கு போனாரு. 2026 மக்கள் அவருக்கு 0 தான் தர போறாங்க, பாய் பாய் ஸ்டாலின் சொல்ல போறாங்க. அந்த தருணத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு தவழாம இருந்தா சரி அப்படின்னு சொன்னார். இந்த தவழுதல் அப்படின்றதுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இன்னைக்கு சட்டமன்றத்துல திமுக ஆட்சியுடைய பெருமைகளை சொல்லுகின்ற போது அதிமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கும் சரி தொழில் வளர்ச்சியும் சரி தவழ்ந்து கொண்டிருந்தது, ஊர்ந்து சென்றது, அந்த அளவு தான் இருந்தது ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அதிமுக காரங்க எல்லாம் ஒன்றா எழுந்து ஊர்ந்து தவழ்ந்து இந்த சொல் இருக்கக்கூடாது, நீக்குங்க அப்படின்னாங்க. உடனே முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்த சொல் என்ன அன்பார்லிமெண்ட் வேர்டா? சட்டப்பேரவையில் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையா? குழந்தை தவழ்ந்து செல்கிறது என்று தானே நம்ம சொல்கிறோம். ஸோ இது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை. ஒருவேளை ஊர்ந்து தவழ்ந்து இந்த சொல் வந்து யாரையாவது குறிக்குது அப்படின்னு நீங்கள் சுட்டி காட்டினீங்கன்னா நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சசிகலா காலில் தவழ்ந்து சென்று பதவியை பெற்றார், ஊர்ந்து சென்று பதவியை பெற்றார் என்று ஒரு சொல்லாடல் இருக்குது. ஸோ அந்த ஊர்ந்து தவழ்ந்து என்ற வார்த்தையானது எடப்பாடி பழனிசாமி குறிக்கிறதோ என்று சொல்லிட்டு அதிமுக காரங்க பிரச்சனை பண்ணாங்க. இது அதிமுக காரங்களுக்கு முதிர்ச்சியே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டோ இல்லை அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பதவி எப்படி பெற்றார் என்று சொல்லியோ முதல்வர் தவழ்ந்து ஊர்ந்து என்று சொல்லலை. அதிமுக ஆட்சி எப்படி இருந்தது, சட்ட ஒழுங்கும் பொருளாதார வளர்ச்சியும் அப்படின்ற விஷயத்தை சொல்லுகின்ற போது ஊர்ந்து தவழ்ந்து என்று சொன்னார். இந்த ஊர்ந்து என்ற சொல்ல நீக்குங்க என்று போர்க்கொடி உயர்த்த வேண்டும் என்று தெரியல. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அசிங்கம் தானுங்களே. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுக காரங்க வேற லெவல்ல போயிட்டு இருக்காங்க. முதல்வர் சொல்லுவார், யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நான் செய்கின்றேன் அப்படின்னு சொல்லுவார். திமுக ஆட்சியில் யாராவது குறை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார். ஆனால் கடைசியில் திமுக அமைச்சர்களே வந்து திமுகவுக்கு வேட்டு வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க, இல்லை நடந்து கொள்கிறாங்க. ஊழல் வழக்கில் தண்டிக்கப்படுகின்றார்கள். இதுவரைக்கும் 7 அமைச்சர்கள் சிக்கி இருக்கின்றார்கள். அதனால் திமுக ஆட்சியை குறை சொல்லுகின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பீர் பாட்டில் வைக்கிறாங்கன்னா திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் குடிகாரனா மாறிட்டானா, அவங்ககிட்ட ஒழுக்கமே கிடையாத. அப்போது கட்சிக்காக கொள்கைக்காக அவன்லாம் வேலை செய்யல, கொடுக்குற பீர் பாட்டிலுக்கு தான் வேலை செய்கிறானா? ஏன்யா ஒரு காலத்தில் டீயை குடிச்சிட்டு சைக்கிளில் ஊர் ஊராக பிரச்சாரம் செய்த திமுக இன்னைக்கு கொள்கையெல்லாம் மறந்து கோட்டரை கொடுக்குறேன், கோழி பிரியாணி கொடுக்குறேன், கொடியை பிடிச்சின்னு கோஷம் போடுறியா என்ற காலமெல்லாம் போய் பீர் பாட்டில் கொடுக்குறியா, அதுவும் வெளிப்படையாக எல்லாருக்கும் கொடுக்குறியா அப்படின்ற கேட்கின்ற நிலைக்கு திமுக வளர்ந்திருப்பதும் திமுக ஆட்சி வளர்த்தெடுத்திருப்பதும் சிறப்பான ஒன்றுதான் அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு அதிமுக தேவையில்லை பொழுது திமுக காரங்களே சொல்லி முடிச்சுடுவாங்க போல இருக்குதுப்பா. அப்படிதான் இருக்குது இந்த வீடியோவெல்லாம் பார்க்கின்ற போது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. கனிமொழி அவர்கள் இதற்கெல்லாம் பதிலளிப்பாங்களா? எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. அவரை குறிவைத்து தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்க ஆட்சியில் இளம் விதவைகள் உருவாகவே இல்லையா? இந்த அவலத்தை பார்த்த பிறகுமா மனசாட்சி இருந்தால் வெளியே வந்து பேசுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் நேரடியாக கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. சமூக வலைத்தளத்தில் கேள்வி எழுப்புனா மட்டும் பதில் சொல்ல போகிறாங்களே என்ன? சரி நண்பர்களே, உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி.